Yehovayireh TVயின் மூலமாய் தேவனுடைய வார்த்தைகளை கொடுப்பதற்கு கர்த்தர் தந்த இந்த நல்ல தருணத்திற்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். கர்த்தர் உங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. இன்றைய நாளின் தியானத்திற்காய் நாம் எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத பகுதி ரூத்தின் புஸ்தகம் 2வது அதிகாரம் 12வது வசனத்தின் முதல் பகுதி. உன் செய்கைக்கு தக்க பலனை கர்த்தர் உனக்கு கட்டளையிடுவாராக. தேவன் மேல் பற்றுதல் கொண்டு மோவாப் தேசத்திலிருந்து பெத்லகேம் ஊருக்கு வந்ததான ரூத்தை பார்த்து போவாஸ் உரைக்கின்ற ஒரு வார்த்தை தான் இந்த அழகான வார்த்தை. உன் செய்கைக்கு தக்க பலனை கர்த்தர் உனக்கு கட்டளையிடுவார். தன் மாமியாகிய நகோமியை பற்றி கொண்டு மோவாப் தேசத்திலிருந்து பெத்லகேமுக்கு நேராய் நம்பிக்கையோடு வருகின்ற ரூத்தை நாம் அங்கு பார்க்கிறோம். அவளுடைய சகோதரியாகிய ஓர்பால் தன் மாமியை முத்தம் செய்துவிட்டு தன் தேசத்துக்கு புறப்பட்டு தான் இனி விரும்புகிற ஒரு வாழ்க்கை வாழ்வதற்கு அவள் புறப்பட்டு போனாள். ஆனால் ரூத்தோ தன் மாமியாகிய நகோமியை பற்றி கொண்டு அவள் இதுவரையும் காணாத இந்த பெத்லகேம் என்னும் ஊருக்கு அவள் வருகிறாள். ஒன்று, அவளுடைய மனதுல தன் மாமியை விட்டு தான் போய்விடக்கூடாது. இரண்டு, அவர்கள் போகிற தேசத்துல நான் நன்றாய் வாழ தேவன் எனக்கு நன்மை செய்வார் என்கிற ஒரு எண்ணம் அவளுடைய அடி மனதில் இருந்திருக்கும். மோவாபில் இருந்தாலும் எந்த தேசத்தில் இருந்தாலும் பெத்லகேமை குறித்த அறிவில்லாத ஜனங்கள் அந்த காலகட்டத்தில் இல்லை என்பதுதான். இன்றைக்கும் நாம் ஒரு தேசத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். தமிழகத்தில் வாழ்கிற நாம் கேரளாவை குறித்து தெரிந்திருக்கிறோம், ஆந்திராவை குறித்து தெரிந்திருக்கிறோம், கர்நாடகாவை குறித்து தெரிந்திருக்கிறோம், வெளிநாடுகளை குறித்து தெரிந்திருக்கிறோம். இது போன்ற அறிவு அன்றைய காலத்திலும் அவர்களிலும் இருந்திருக்கலாம். ஆனால் அவளுடைய ஒரே நம்பிக்கையும் ஆதரவும் என் மாமியாகிய நகோமி செல்லுகிற அந்த பட்டணத்திற்கு இவர்களோடு நானும் போவேன். நம்பிக்கையோடு வந்தாள். வயல்வெளியிலே அவள் தன் வேலைகளை செய்வதற்கு மாமியின் வார்த்தையை கேட்டு அவள் புறப்பட்டு போனால் அங்கே அவளுக்கு கிடைத்த ஒரு நல்ல வார்த்தை, உன் செய்கைக்கு தக்க பலனை கர்த்தர் உனக்கு தருவார். இந்த காலை வேளையில அன்பு தெய்வ பிள்ளைகளே, நீங்கள் தேவன் மேல் பற்றுதலாயிருக்கிற அந்த செய்கையை கர்த்தர் கவனிக்கிறார். உங்கள் குடும்பத்தாரின் மேல் நீங்கள் கொண்டிருக்கிற பற்றுதலை உன்னதத்தின் தேவன் அறிந்திருக்கிறார்.
கர்த்தருக்காக வாழ்கிற, கர்த்தருக்காக ஓடுகின்ற, கர்த்தருக்காக கொடுக்கின்ற, கர்த்தருடைய காரியமாய் முன்னிற்கின்ற, ஏழை ஜனங்களுக்கு நீங்கள் உதவி செய்கின்ற உங்களுடைய வாழ்க்கையில் இப்படிப்பட்ட செய்கைக்கு தக்க பலனை பரத்தின் தெய்வம் உங்களுக்கு கட்டளையிடப் போகிறார். இன்றைக்கு கர்த்தருடைய கரம் உங்களோடு கூட இருந்து உங்களுக்கு நன்மையை அவர் கட்டளையிடுவார். உங்கள் செய்கைக்கு தக்க பலன் இதோ உங்கள் கைகளில் வரப்போகிறது. ஜெபிப்போமா? நல்ல பிதாவே, நன்றி நிறைந்த இருதயத்தோடு துதிக்கிறோம். எங்களுடைய செய்கைக்கு தக்க பலனை எங்களுக்கு கொடுக்கிற உன்னதமான தகப்பனே, ஆசீர்வாதங்களும் நன்மைகளும் நித்திய ஜீவனுக்கடுத்த செயல்களும் எல்லாவற்றையும் எங்கள் செய்கைக்கு தக்கதாய் நீர் அருளுகிறீர். அந்த மேலான பாக்கியத்திற்காக ஸ்தோத்திரம். உமக்காக நாங்கள் எதை செய்கிறோமோ, உம்முடைய சத்தியத்தின் வழிகளில் எவைகளையெல்லாம் நாங்கள் கை கொள்ளுகின்றோமோ அவைகளுக்கு தக்க பலனை நீர் எங்களுக்கு கொடுக்கிறீர். அதற்காய் ஸ்தோத்திரம். இன்றைக்கு உமது பிள்ளைகளுக்கு அவர்கள் செய்கைக்குரிய பலனை கொடுத்து அவர்களை ஆசீர்வதித்து கனம் பண்ண வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். அப்பாவின் கரங்களிலே முற்றிலுமாய் தாழ்த்துகிறோம். ஆசீர்வதிப்பதற்காய் நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.